சின்ன பையன் அது இன்னைக்கு போடுமா போடுமா
என்னத்த?
இனியா இனியால போடலையா?
இனியாவா?
பாய் பாய்.
25ஆம் தேதி வரைக்கும் பார்த்துருப்பீங்க.
அதானா? அப்போ நாளைக்கு தான் போகணும். சரி, நீ போடு, சிட்டி போ, சின்ன கொண்டை போட்டு.
ஓகே. இந்த வீட்டில் சீரியல் பார்ப்பதில் மிக ஆர்வத்துடன் இருப்பதால் இந்த வீட்டில் எந்த லைவும் எடுக்கிறதுக்கு கடினம். சற்று பொறுத்திருங்கள், வந்து லைவை கண்டினியூ பண்ணுகிறேன். வணக்கம் வணக்கம், வாருங்கள் வாருங்கள்.
வணக்கம் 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 வணக்கம்.
மாமா உட்கார வச்சு அழகாக பேசுவார். அரசியலை பற்றி எதனா பேசின்னு இருப்பார். உங்கள் பிள்ளாண்டத்துக்கு பாதி, நீங்கள் பாதி, மாமா பாதி கொடுங்க. எனக்கெல்லாம் வேணாம்.
அது பெருசாகுது எங்க மாமா. நீ பாரு, நான் பாதி.
எனக்கு வேண்டாம். ஏன்னா என் பல்லை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். என்னால் 20,000 செலவு பண்ண முடியாது.
சரி, எனக்கு கொஞ்சம் பாதி கொடு.
உங்களுக்கு பல் ஸ்ட்ராங்காக இருக்கிறது.
என் பல்லு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
அதுதான் உங்களுக்கு 20,000 செலவழிக்கனாலும் உங்க கணவர் ரெடியாக இருக்கிறார். என் கணவர் ரெடியாக இருந்தாலும் என் மனசு ரெடியாக இருக்காது. 20,000 ரூபாய் பெரிய அநியாயம். ரொம்ப இங்கனமா.
இது என்ன இது உமா? வாயில தூள் பாரு.
பழைய துண்டு எனக்கு நல்லா
என்ன பண்ண முதல்ல? இது நல்லா இருந்தா நல்லா இல்லை பாருங்கம்மா. ஏன் பண்ண?
அது வீட்டில் காய்ச்சல. பசங்க என்னன்னு தெரியாம புடிங்கன்னு வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வீணாக்கிட்டு இருக்கான்.
ஐயோ.
ஐயோ, ஐயோ, ஐயோ. எங்க செய்திகள் பைத்தியமா இருக்குதுடா அப்பா.
இன்னும் லைவ் ஓடுதா?
எஸ், லைவ் ஓடுகிறது. வணக்கம் ஃப்ரெண்ட், வணக்கம் வணக்கம் சகோதரி.
நல்லா
அது அவங்க அதான் குடிக்கிறாங்க. மாரியம்மன் கோயில்.
அந்த மாமா
ம். இப்படியா தருவாங்க எல்லாரும்? எனக்கு வடை தான் பிடிக்கும். உனக்கு வடை?
காலையில வடை கரெக்டாக தான்
அது கேட்குறா, வடையை போட்டு இட்லி சுட்டுக்கலாம், சாம்பார் வைக்கலாம், அதான் பார்க்கணும்.
எங்க வருதா?
முன்ன தொடர்ந்து வாங்கி வாங்கி
ஏய், எப்ப வாங்கிட்டு வந்தாலும் இப்படிதான் இருக்கும் வடை.
இங்கே தான் இருக்கும்.
காலையில பழைய சாதம் செஞ்சு கஞ்சி ஊற்றி மாங்காய் போட்டு சாம்பார் மீன் குழம்பு வச்சாங்கன்னா மீன் குழம்பு வச்சு போட்டு போட்டு சாப்பிடுவோம்.
என்ன
ஒரு நாள் அண்ணன் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து பார்த்தாரு. அது அவர் கஞ்சி காய்ச்சினாரு, மாமியார் பழைய மாங்காய் வச்சு சாப்பிட்டாங்க.
காலையில மீன் குழம்பு பழைய சாப்பாடு நல்லா இருக்கும்.
வா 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 வா.
அது மட்டும் எங்க இருக்குது? நீ போய் அங்கே உட்காந்துருக்காங்க.
எப்படி இருக்கு பாரு. ஒருத்தவங்க எப்படி ஃபேனு பின்னியும் ஆ அது எப்படி இருக்கு பாரு. ஃப்ரிட்ஜில் எப்படி வைக்கலாம்? நல்லா இருக்குன்னா எடுத்து போய் சாப்பிடுங்க. ஏன் கேட்குறீங்க? நல்லா இருக்காங்க. தூக்கி போடுங்க, போகாம தூக்கி போடுங்க.
3 பேர் வச்சு
ஆ, அது மனசே வராது. அது என்னன்னா அது என்னதான் வாங்குவாங்க. மோட்டர் சத்தம் ஒன்றுமே கேட்காது. வணக்கம் வணக்கம் தமிழினியா அவர்களே.
சீரியல் பார்த்துட்ருக்காங்க.
நான் தான் சொன்னேன், ஒரு பொய் என்னைக்குமே என்னைக்கா இருந்தாலும் அது வெளியில வந்துடும்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இங்கே.
ஆனா இப்படி சொல்றது இல்லாம இருக்கிற கஷ்டத்தை
செம்ம வெயில் அடிக்குது. முந்தா நாள் சரியான மழை இங்கே. அங்கே எப்படி மழை பெஞ்சுதா?
உண்மையை சொல்லி இருந்தா அந்த கஷ்டம் கொஞ்சமா இருக்கும். ஆனா பொய் சொன்னா அந்த பொய்யை காப்பாற்ற வாழ்க்கை முழுக்க போராடணும். இப்ப அந்த போராட்டமும் நின்று போச்சு. இதுக்கு மேல நீதாம்மா உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும். உண்மையா இரு. நான் வரேன்.
இந்த சீரியல் பக்கத்தில் இங்கே எல்லாரும் பயங்கர இதாக இருக்காங்க.
அவன் பொண்டாட்டி பேச மாட்டான்.
நான் தான் வந்தேன்னு சொன்னேன்லப்பா, சாயம் விளக்குற கதைன்னு. இப்ப அதை ஏன் சொன்னேன்னு புரிஞ்சா? நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த மலைச்சப்பா மேல ஏதோ டவுட்டா இருக்குன்னு.
என்ன சமையல் பண்ணீங்க தமிழினியா?
இப்ப அது சரியாயிடுச்சு பாத்தீங்களா?
குருவிலாம் சூப்பராக கத்துது. எங்கள் வீட்டு ஆப்போசிட்டில் நிறைய பெரிய மரம்லாம் இருக்குது. சைட்லேயும் மரம்லாம் இருக்குது.
ஆனா ஏன் அளவுக்கு நம்ம எல்லாரும் முட்டாளா இருந்திருக்கோம்ல. ஏய் மனோஜ், நீ தான் பெரிய அறிவாளின்னு சொல்லிட்டு வெளில படிச்சு போர்டெல்லாம் வாங்கி மாட்டி வச்சிருக்கல, அதை கழட்டி போய் பாதல் மாப்பிள்ளையில மாட்டி வச்சிரு. இங்க இருக்கிற அத்தனை பேர் தலையிலையும் மொட்டை அரைச்சு ஜராப்பி பூ வச்சு விட்டுருச்சு.
சீரியல் பார்க்குற பழக்கம் எனக்கு வரமாட்டுது. இங்கே இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க.
இந்த அம்மா தான் இந்த வீட்டுல இருக்கிறதுலே பயங்கர புத்திசாலி. ரோஹிணி, என்ன இதெல்லாம்? என்ன வீடா இல்ல டிராமா கம்பெனியா? எவ்வளவு போய் எவ்வளவு நடிப்பு. நான் நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி எல்லாம் பண்ணியிருக்க.
ம்
அவர் சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மையா? சொல்லு.
வெயில பாருங்க, கொடுமை கொடுமை.
பேச முடியாம நிக்கிறப்பவே தெரியலப்பா, சாட்சியோட மாட்டிக்கிட்டேன். இதுக்கு முன்னாலாம் போய் சொல்லி தப்பிக்க முடியாது. இவ்வளவு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? குடும்பத்தையே இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கான்.
புடிச்சியா?
சாவிக்காக கை தூக்கினாங்க.
ஏன் சாவிக்காக தூக்கின்னு வரியா?
சாவிக்கும் செல்லுக்குமே கை.
அது போன உடனே சூடு காட்டிடுறி. பால் பொங்குச்சா?
எங்க தெரியல, பத்த வச்சிருந்தாங்க.
அடக்குனேன், ரொம்ப நேரம் ஏறி. சமையல் வேலை பண்ணியாச்சு. நீங்கெல்லாம் பண்ணிட்டீங்களா? என்ன சமையல்? My God, இப்போ இதில் தான் ஒரு ஷார்ட் போட்டு வச்சுருக்கேன். இந்த இடம் தாங்க எனக்கு லைவுக்கும் இந்த இடம் தான்.
நைட் எங்கிட்ட
அப்போ தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். பால் வச்சுருக்கேன். பாய் பாய். இந்த ஷார்ட் வந்து போட்டேன். வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. என்ன சமையல் இன்னைக்கு? எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஃபிஷ் கறி, இறால் தொக்கு. வாருங்கள். நான் சமையல்லாம் இன்னைக்கு முடிச்சிட்டேன். இந்த இடத்த அப்படியே பார்த்தேன், அப்படியே ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன். இந்த இடம் தான் எனக்கு எல்லாமே. இந்த இடத்துல உக்காந்து நிறைய மூவி பார்ப்பேன், பாட்டு கேட்பேன், நியூஸ் பார்ப்பேன். எல்லாமே இந்த இடத்துல இருந்து தான். அதேமாரி நம்ம வீட்லேயும் ஒரு ஒரு இடம் வச்சுருப்போம். இந்த இடத்துல உக்காந்தா தான் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு. ஒவ்வொரு ஒரு ஒருத்தருக்கும் தனித்துவமாக ஒரு இடம் இருக்கும். அதாவது எனக்கு ஹாலில் உட்காரணும், எனக்கு வந்து சாமி அறையில் உட்காரணும், அப்புறம் எனக்கு அந்த மரத்தடி எங்கள் வீட்டு தோட்டத்தில் உட்காரணும், அப்படி சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி யாருக்குன்னா வீட்டுக்கு இல்லை, இருக்கிறது குட்டியாண்ட வீடாக கூட இருக்கலாம். ஒரு சேரில் ஒரு கார்னரில் வச்சுருப்பாங்க. அப்பா எனக்கு இந்த இடத்த விட்டுங்கப்பா, யார் எங்கே வேணாலும் உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு இடம் வீட்டில் வச்சுருப்பீங்கள்ல? எனக்கு தெரிஞ்சது கேட்குறேன். யாருக்குன்னா அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் மட்டும்தான் அப்படியான்னு யோசிக்கிறேன். எப்படின்னா எனக்கு இந்த இடத்துல உட்காந்து இந்த சாமி படம்லாம் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்தாலும் எனக்கு இந்த பழைய வீடு இல்லையா, ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே உள்ள வீடு. இப்போ நான் இருக்கிறது வந்து இப்போது ரீசெண்டாக கட்டந்து. அந்தாண்ட சைடு எங்கள் மாமியார் இருக்கிற இடம் அது. அது வந்து எப்படின்னா இப்போ எங்களுக்காக இந்த வழி திறந்து விட்டுருக்காங்க. இது வந்து எப்படின்னா அந்தாண்ட போகலாம் வரலாம்.
அப்படி அப்போ எனக்கு அந்த வீடெல்லாம் பார்க்குறப்ப அவங்களோட இருந்த இது, குழந்தைங்கள்லாம் அங்கே படுத்துக்கிட்டு நாங்கள் அப்படியே இங்கே இருப்போம், இங்கே தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ அதெல்லாம் எனக்கு வந்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். இந்த இடத்துல என் வீட்டுக்காரர் எந்த இடத்துல உட்காந்துருப்பாரு, என் நாத்தனார், இதை மாதிரி கேள்விகள்லாம் நான் இங்கே உட்காந்து யோசிச்சிட்ருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்ல சில பேருக்கு. இந்த இடத்துல நான் எங்கள் அப்பா கூட உட்காந்து சாப்பிட்டேன், அம்மா வீட்டுக்கு போகிறப்ப, மாமியார் வீட்டில் இருந்தப்ப இதெல்லாம் எங்கள் மாமியார்லாம் இருந்தப்போ அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு இருக்கும். பாஸ்ட் வருஷம். அப்புறம் புதுசாக எங்கள் மாமியார் இப்போ வயசான காலத்தில் இந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னு வரும்ல. அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தை என் கூட ஷேர் பண்ணலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். பூஜை அறையில் உட்கார்ந்திருப்பது மிகவும் பிடிக்கும். ஆமாம், அந்த மாதிரி சில சில நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா எனக்கும் பிடிக்கும். எப்படின்னா அந்த பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கிறப்ப அந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இது, பாட்டு கேட்டுக்கிட்டே, சாமி பாட்டு கேட்டுக்கிட்டே பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி அனுபவம். அதை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். தாராளமாக பேசலாம், வாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு நம்ம வீடு தான். இப்போ பொண்ணுங்களுக்கு வந்து அம்மா வீடு, புகுந்த வீடுன்னு இருக்கும். ஆண் பிள்ளைகளுக்கு பார்த்தா அம்மா வீடு தான் மேக்ஸிமம். அப்புறம் அவர் ஃப்யூச்சரில் அவர் கட்டுற வீடு, அதாவது வளர்ந்து வேலைக்கு போய் கல்யாணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வேறு புதுசாக ஒரு வீடு கட்டி போகிற வீடு, அது ஒரு அனுபவம். தாய் தந்தையோட இருக்கும்போது அது ஒரு அனுபவம். அதாவது ஆண் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு இதுதான். பெண் பிள்ளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அம்மா வீடு, மாமியார் வீடு இப்படின்ற ஒரு 2 அம்சம். அதுக்கப்புறம் வளர்ந்து குழந்தைங்கெல்லாம் பிறந்து புருஷன் வீடு, எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து இது எங்கள் புருஷன் எனக்காக கட்டி கொடுத்த வீடு, அதுக்கப்புறம் புள்ள, இது புள்ள அவன் கட்டின வீடு அப்படின்னு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் போயிட்டே இருக்கும் பெண்களுக்கு மட்டும். ஆண்களுக்கு வந்து அந்த ஒரு இது ஒரு ஒரு கேட்டகரியோட முடியும். அந்த மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழினியா என்னை வந்து காப்பாற்றுங்க, எனக்கு இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள இது எப்படி இருக்கும்னு. நான் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இந்த டைமில் எல்லாருமே சமையல் பண்ணிகிட்ருப்பீங்க, அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு இந்த நேரம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால தான் லைவ் போடுறேன்.
Okay, thank you, thank you. நான் சொல்கிறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஃபிஷ் குழம்பு வச்சாச்சு. ஃபிஷ் கறி, இறால் தொக்கு. இங்க பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரைஸு வெந்துட்டுருக்கு. காஃபி போட பால் காய்ச்சிட்ருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் இன்றைக்கி யாரும் காஃபி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி மோர் கடைஞ்சி வச்ச மோர் இருக்குது. எல்லாம் பிரேக் டைமில் இன்றைக்கி அதான் குடிப்பாங்க. ஆனால் ரைஸ். வாங்க பேசலாம். வெயில் காட்டனாலும் காட்டுங்க, வெளியே போகிறதுனாலே பயமாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த இடம் தான் பிடிக்கும். வாருங்கள் பேசலாம். நான் லைவ் போடுறது நிறைய பேருக்கு ரீச் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் லைவ் போடுற டைம் யாருக்கும் சொல்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். டைம் கரெக்டாக மணி 12:30. வாங்க வாங்க பேசலாம். 2 பேர் பேசிட்டு போயிட்டீங்க, லைக் கொடுத்துட்டாங்க. இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் போட்டிருக்கேன் இன்னைக்கு, பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது என்னவோ எனக்கு தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கு. ஓகே, ரொம்ப நேரம் நான் உட்கார்ந்துருக்கேன் லைவ்ல. கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கெல்லாம் உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்? அதாவது நான் வந்து டிவி பார்த்துட்ருப்பேன், எனக்கு சோஃபாவில் ஹாலில் பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் சேரில் எங்கள் அப்பா சேரில் உட்காந்தா பிடிக்கும் அப்படின்னு ஒரு சில இதெல்லாம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மாமியார் வீடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்குன்ற இது அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி அது மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து டிவி பார்க்குறது, சாப்பிட்றது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவுக்கு வரும்போது இனி முன்னறிவிப்பு கொடுத்து விட்டு வருகிறேன். இனி இந்த டைமுக்கு லைவ் வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். டெய்லியும் ஒரே மாதிரி லைவ் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைவ் முடிஞ்சாலும் இந்த வீடியோவை பார்க்க தவறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.